அப்படின்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு வந்த உடனே ஆஹா எனக்கு சிக்கன் தான் வேணும் அப்படின்னு சாமி வந்தவங்களாட்ட சொல்றாங்க இல்லைங்களா?
நீங்க பாருங்க, கருப்பு சாமி கொடுத்து சிக்கன் பரவாயில்லையா? ஏய், எங்கிட்ட ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துட்டு இருக்கிறியா ஊசலாடி?
உங்களுக்கு எத்தனை முட்டை ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்கோம்.
இருக்கிறேங்க.
உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம. Hi guys, welcome to Spicy Home. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ராத்திரி வரைக்கும் ஒரு பரம்பரை நடந்துச்சுங்க. காலையில் மாற்றி விட்டாங்க. நேற்று வந்தப்போ பிடிச்சி என்னன்னாங்க, எனக்கு கீரை வேணும், கீரை வாங்கிட்டு வந்து கடைஞ்சி கொடுனாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்தையிலலாம் வந்து நம்ம ஊரில் கடையிற கீரைம்பாங்க இல்லைங்களா, அது வந்து நிறைய கிடைக்குது. சரின்ட்டு போய் இன்னைக்கு காலையில் நேரமே நீ மதியம் எழுப்பி விட்டுட்டு நான் போய் கீரை வாங்கிட்டு வந்தேன். இந்த இந்த கீரையெல்லாம் தாங்க வாங்கிட்டு வந்தேன். கீரையாக ஆட்டுக்குட்டிக்கு வாங்கிட்டு வர மாதிரி கடையிற கீரை, மணக்கிற கீரை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நைட்டு சரின்ட்டு படுத்தாங்க. காலையில் எந்திரிச்சு நான் வந்து தூங்கி எந்திரிச்சு வந்துட்டு எனக்கு என்ன அப்படின்னாங்க. நான் சொன்னேன் கீரை கடைஞ்சி கீரை மணக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் கீரையை எடுக்கலான்னு எடுத்தேன். கரெக்டாக தூங்கி எந்திரிச்சு வந்துட்டு இப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கீரை அப்படின்னு சொன்ன உடனே ஆஹா ஆகாது அப்படின்னு என்னமோ கருப்பணசாமி உள்ளே பூந்தவங்களாட்ட காலையில் எந்திரிச்சு வந்த உடனே எனக்கு இன்னைக்கு சிக்கன் தான் வேணும் அப்படின்ட்டாங்க. நான் தான் ராத்திரி வரைக்கும் நல்லா தானே சொன்னீங்க, இப்போ அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு, தூக்கத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, எனக்கு சளி பிடிச்சிருக்கு, இரும்பலாக வருது, எனக்கு சிக்கன் தான் வேணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் மறுபடியும் இதெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சிக்கன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. மறுபடியும் போய் அப்புறம் போய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன், அதுவும் நான் போய் சரி நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து ரசமாட்டம் வச்சு கொடுக்குறேன் அப்படின்னா ஏதோ திருட்ட வேலைங்க, சிக்கன் சாப்பிடணும்னு தோணி இருக்க மாட்டிருக்கு. ஆஹா எனக்கு கிரேவி தான் வேணும் அப்படின்னாங்க. சரின்னு இப்போ வாங்கிட்டு வந்து இப்போ செஞ்சிட்டு இருக்காங்க. மிவிக்கு மதிய குட்டிக்கு பார்த்தீங்கன்னா லெமன் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேன். இது சரின்ட்டு இப்போ தான் எங்கள் வீட்டில் வெந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கோழி தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். அதான் கிரேவி தான் வேணும்ட்டாங்க. அது நாட்டுக்கோழிலையும் செய்யலாம். இவங்க ஆஹா எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு அங்கே வந்து அதிகம் சிக்கன் வந்து கடையில் தானே சாப்பிட்றாங்க, வீட்லலாம் வந்து செய்ய மாட்டாங்க. சரின்ட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் திடீர்னு சிக்கன், பிளானே இல்லாமல் இன்னைக்கு சிக்கன், அது கிரேவி தாங்க ரெடி பண்ணுறேன். இதே வந்து நாட்டுக்கோழியாக இருந்து தண்ணியாட்ட வச்சு குடித்தோம் அப்படின்னா சளி சரியாகும். சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு ஏதோ திருட்டு வேலைங்க, ராத்திரி ஒரு வேலை,
இல்லைங்க, நாங்கள் வந்து இப்போ சிக்கன்லாம் வாங்கி சாப்பிட்றதில்ல. காலையில் தான் ஹோட்டலில் சாப்பிடுவேன். மீதி நேரம் வந்து நானே செஞ்சு சாப்பிட்டுக்கிறதுங்க. காலையில் சரிங்க, காலங்காத்தால வெறும் வயிற்றுலேயே சிக்கன்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்றது இல்லைங்க. சரி, அப்புறம் இங்கெல்லாம் வந்தோம்னா இவங்கெல்லாம் இருப்பாங்க, வாங்கிட்டு வந்தோம்னா எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டோம்னா அது ஒரு சந்தோஷங்க. கிட்டத்தட்ட அப்படி தான் சாப்பிட்ருக்கிறது. கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெய்லி காலையிலையும் இல்லை, எந்த நேரமும் இல்லைங்க, எல்லாமே சாப்பிடுவோம்.
அப்புறம் நைட்டு
கல்யாணத்துக்கு அப்புறம் இருந்து அப்புறம் இவங்களை விட்டு சாப்பிட்றதில்ல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு தான் சாப்பிடுவோம். நேற்று கடையில் கீரை பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் இருந்தது. சாயந்தரமாக இருந்தது பார்த்துட்டு சொல்லிட்டு வந்தேன், கடையில கீரை சாப்பிட்டு வெகு நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த கும்மிட்டி கீரை பண்ணைக்கீரை அப்படிம்பாங்க, அதெல்லாம் வந்து நல்லா கடையிறதுக்கு நல்லா இருக்குங்க. நான் அதை வச்சுக்கிட்டு நான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேனுங்க. இன்றைக்கி எப்படி தான் செவ்வாய்க்கிழமை சிக்கனையே எடுப்போம் அப்படிங்கிறது சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நானும் அதை பற்றி பேசிக்காத விட்டுட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கவே இல்லைங்க. மதியம் ஆறரைக்கு எழுப்பி விட்டு போட்டு இருந்தாலும் ஆறரைக்கே போய் வாங்கிட்டு வந்துருச்சுங்க. அங்கே போய் கடை வீதி போய் கீரை வாங்கிட்டு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா கரிஞ்சிக்குட்டி கீரையும் வேறு ஏதோ தொழில் கீரை என்னமோ ஒரு கீரைங்க கடையிலுக்கு ஒன்று இது கொண்டு வாங்கிட்டு வந்து நான் எந்திரிச்சு வந்து பார்த்தா இதை வெட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து கட்டை வச்சு வெட்டுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நான் வந்து இல்லை சாமி எனக்கு சிக்கன் வேணும், அப்புறம் இருமல் இருக்குது சளி இருக்குதுன்னு அப்படி இப்படின்னு இது பண்ணிட்டுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா என்னது உங்களுக்குள்ள கருப்பன் சாமி பூந்துக்குச்சா அப்படின்னு கேட்குது. ஆமாம் சாமி கருப்பன் சாமி பூந்துக்குச்சு, கோயிலுக்கு போகிற வழி தெரியாத கருப்பன் சாமி இங்கே வந்துருச்சு, வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு.
அல்ல, ராத்திரி வரைக்கும் கீரை வேணும்னு சொன்ன ஆளு காலை இல்லைன்னா நைட்டே கூட கிட்டத்தட்ட எல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. வெங்காயம்லாம் தொளிச்சு வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு காலையில ஈஸியா இருந்திருக்கும். நைட்டா எனக்கு கீரை கடைஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு வந்த உடனே ஆஹா எனக்கு சிக்கன் தான் வேணும் அப்படின்னு சாமி வந்தவங்களாட்ட சொல்றாங்க இல்லைங்களா?
எனக்கு பாருங்க கருப்பன் சாமி மட்டும் தான் சிக்கன் வேணுங்கம்மா. குப்பன் சாமி இருக்குது, எத்தனை முனிப்பு சாமி இருக்குது, எத்தனை சாமி இருக்குது.
ஆமா, ஏதோ சாமி வந்துருச்சுங்க ராத்திரி.
இது இந்த செந்தில் சாமி தப்பா? செந்தில் சாமி சாப்பிடணும்னு வந்துருச்சு.
இப்ப எனக்கு ரெண்டு வேலை இருக்குது. இனி பாருங்க, நாளைக்கு நாளான்னைக்கு எல்லாம் நாங்க கீரையா சாப்பிடணும். அது எங்களது மதீஷ் பாத்தீங்கன்னா ஒரே நீ புலம்பி தள்ளிடுவான், கீரையா கீரையான்னு.
இன்னைக்கு பாருங்க கருப்பு சாமி சொல்லிருச்சல்ல, நீ ஏதாவது சொன்னாங்கன்னா நீ சாமி குத்தம் வந்துரு, பட் ஆட்டு கேட்கறத செஞ்சு கொடுக்கணும். இதுக்கு மேல எனக்கு முட்டை மேய்ச்சி தரணும். ஆமா
அது வேறயா? ஐயோ.
ஆமா சாமி சொல்லிட்டு சாமிக்கு எல்லாம் கொடுக்கணுமுங்க. இருக்கிற ஈரல்லாம் இருக்குதுங்க. ஈரல் ரெண்டு மூணு ஈரல் கிடக்குது. ஈரல் பூரா சாமிக்கு தான் கொடுத்தாகணும், அதுதான் மெயின். அது சாமிக்கு இன்னைக்கு ஈரலுங்க. நீ சொன்ன வார்த்தை கருப்பன் சாமி சொன்ன வார்த்தைக்கு இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு என்னென்னவா எனக்கு கிடைக்க போகுது பாருங்க. இன்னைக்கு இந்த ஆளுக்கு ஈரல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. இன்னைக்கு எல்லா ஈரலும் ஆட்டை போட போறேன் நான்.
ஏல இலை போட்டு போடணுமா சாமிக்கு?
இன்னைக்கு ஏது ஆ எல்லாம் வாழலாம் நல்லா பெருசா போட்டு, ஆனா சோறு மட்டும் அதிகமாக வச்சிடக்கூடாதுங்க. எடுத்தோன்னு இருந்தாலும் விட்டோம்னு வச்சுக்கோங்க, கறி வைக்காதுங்க. இருக்கிற சோறு போத வலிச்சு போட்டு, ஏன்னா அது வயிறு நம்பிச்சு கறி மிச்சமாயிரும் இல்லைங்க. அதனால சோறு ஒரு கரண்டி, கறி மட்டும் வலிச்சு போட சொல்லிங்க. முட்டை வச்சு நீங்க என்னென்ன வேணாலும் எல்லாம் பட்டை கிளப்பி விட்டுறலாங்க. ஒரு இது சொன்னதில்ல கருப்பணசாமி சொன்னதில்ல, இன்னைக்கு எவ்வளவு சிக்கல் வரப்போகுது பாருங்க இந்த ஆளுக்கு.
அல்ல, இன்னைக்கு செஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் நாலஞ்சு நாளைக்கு ரெஸ்ட் தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் தானே வருவாங்க.
ஆ ஆமாங்க.
அது வரைக்கும் எங்களுக்கு ரெஸ்ட் தாங்க.
ம்.
அதனால இன்னைக்கு என்ன வேணுங்கிறாங்களோ.
ஏனுங்க வாரத்தில் ஒருக்கா ஊருக்கு வந்தால் திங்கக்கிழமைக்கு தான் சாப்பிட்றது இல்லைங்க, உங்களுக்கு தெரியும். அதனால செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் நாள் செஞ்சு எல்லாம் பொடிச்சோட சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை தான் வச்சுங்களேன். வேற என்ன, கீரையும் ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் கிடைக்காதுங்க. அடுத்த அளவில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை கீரை ஞாயிற்றுக்கிழமைக்கு வாங்கிட்டு வந்ததுன்னா திங்கக்கிழமை காலையில் கிடச்சிக்கிற மாதிரி பண்ணிக்கலாங்க அப்படிங்கிற ஒரு இதுங்க.
எங்களுக்கும் பாத்தீங்கன்னா சிக்கன்னா ஓகேங்க, எனக்கு வேலை மிச்சம். பொடுசுங்களும் கம்முன்னு சாப்பிட்டுக்குவாங்க.
நேற்று நான் இப்போ முந்தா நேற்று மீன் வாங்கினேங்களா, அதனால சரி சிக்கன் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நினச்சா காலையிலே ஆஹா சிக்கன் வேணும்ட்டாங்க.
ஆமாங்க, அந்த மீன் பார்த்தீங்கன்னா எனக்கு வச்சிருந்தா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு. அது பார்த்தீங்கன்னா சீலாவு தானுங்க. அது வா குழம்புக்கு நல்லா இருந்தது. குழம்புக்கு மத்தியானமே வச்சு சாப்பிட்ருக்காங்க, டேஸ்ட்டே வரலின்ட்டாங்க. அப்புறம் நைட்டு ஊரில் உட்பட நல்லது. ஆனால் கேரளாவில் வந்துங்க இதே சீலாவை வந்து கொஞ்சம் சைஸ் சிறுசாக இருக்குங்க, அருமையாக இருக்குது. பொரிச்சாங்கன்னா அருமையாக இருக்குது. ஆனால் இது பொரிச்சு வந்து சப்பையாகவும் இருந்ததுங்க, ஒரு துளி டேஸ்ட்டே இல்லைங்க.
அங்க வந்து தோலை உரிச்சு கொடுப்பாங்க அந்த சீலா மீன்ல. இங்க வந்து தோலை உரிக்கல, சும்மா அந்த செதில மட்டும் எடுத்துட்டு.
மதியம்னா அதுக்கு சுத்தமாக பிடிக்கலன்ட்டானுங்க. பொரிக்கிற வேலை அத்தனை மீன் வாங்கிட்டு வந்ததுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதே வந்து பாறை மீன் இதெல்லாம் தான் நல்லா இருக்குங்க. சீலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸுங்கனால அப்படி ஆகி போச்சாட்டு இருக்குதுங்க. சரிங்க, சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னைக்கு எப்படியோ கருப்புன்னா குப்பைன்னா சொல்லி எதை ரெடி பண்ணியாச்சுங்க. சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க.
இனி
எல்லாம் ரெடியாக முடிச்சுட்டு சாப்பிடும் போது உங்களை கூப்பிடுறேன், வாங்க.
ஆ.
வந்துட்டு ஈரல முட்டை மட்டும் கேட்டுறாதீங்க. கறி வேணுங்க, சாப்பாடு வேணுங்க, நிறைய போடுறோம்.
சாப்பிடையில பார்க்கலாங்க. இன்னும் என்னென்ன ஆர்டர் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆமாங்க.
இப்போ ஏன்னா காலையிலேயே சாப்பிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இனி மத்தியானத்துக்கு
இல்லைங்க, மதியத்துக்கே காலையில் ரெடி பண்ணலான்னு பார்த்தோங்க. கரெக்டாக கீழே போனால் அப்புறம் அப்பா வந்து வீட்டு ஓனர் வந்து கரெக்டாக வீட்டுக்கு கப்போர்டு அடிக்கணும் செந்தில் எப்படி என்னன்னு கேட்டது. நேற்று சத்யா சொல்லியிருப்பாங்களாட்டு இருக்குது. அப்புறம் நாம் அந்த வீடு அங்கே பில்டிங் வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்கிறனால அப்புறம் நமக்கு தெரியும்னு கேட்டாங்க. நான் தான் சொன்னாங்க, அப்போ இப்படி நிறைய விதமாக இருக்குதுங்கப்பா, அப்புறம் அதெல்லாம் பார்த்து செஞ்சு வேணும். நான் ஊரில் அங்கே கட்டிட்டு வீட்டினுடைய தான் நான் எடுத்துகிட்டு வரேன், பார்த்து செஞ்சுக்கலான்னு அவங்ககிட்ட பேசி டைம் ஆகி போச்சுங்க. இங்கேருந்து போகும்போது ஏ ஏழாயிரம் காட்டு தான் கிளம்புனோம். அப்புறம் கீழே போனால் அப்பாட்ட அவங்க வீடு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டேன். அங்கே போய் எடுத்துகிட்டு இங்கே வரும்போது எட்டாயிரம் ஆயிடுச்சு. மதியம் ஒம்பதரைக்கு போகணுங்க. அப்புறம் செய்யலான்னு பார்த்தா வெங்காயம் உரிச்சு வந்து நைட்டே கூட உரிச்சு வச்சுக்கலாம். அது அப்புறம் நான் தான் கடையில் பற்றி பேசிட்டு வந்ததுனால அது சிக்கன் ஆக்குங்கிற ஐடியாவே இல்லையே, நான் சொல்ல இல்லைங்களா. அப்புறம் காலையில் எழுந்துச்சு எல்லாம் வெங்காயம் நானும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி எல்லாம் இது பண்ணாமல் டைம் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அவனுக்கு லெமன் சாப்பாடு கிளறி ஆம்லெட் வேணும்னா முட்டையை ரெண்டு ஊற்றி கொடுத்து விட்டாச்சுங்க. அவன் கிளம்பிட்டான். அப்புறம் எங்கே
அது சிக்கன்லாம் கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. கொண்டுட்டு போகலாம் ஸ்கூலுக்கு.
போகலாங்க. ஆனால் வந்து அங்கே வந்து
அது ஓப்பன் பண்ணையில வாசம் அடிக்குதுங்களா, அதனால எல்லா பசங்களும் என்னையவே பார்ப்பாங்க அப்படின்ட்டு.
பார்ப்பாங்க. அதில் வந்து அங்கே ஒரு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு ஹாஸ்டலில் வந்து அவங்களுக்கு இந்த இதில் கேன்டீன் வந்து கொடுக்குறாங்க சிக்கன்லாம் அங்கே சாப்பிட்றா இருந்தா. இப்போ வீட்டிலேருந்து மோஸ்ட்லி அதிகமாக கொண்டு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால கொஞ்சம் பயப்படுறான். கிரேவி ஆட்டம் மட்டும் கிரேவி மட்டும் கறி இல்லாத கிரேவி மாதிரி கூட கொண்டு போய்க்கிறேன் அப்படிங்கிறான். இருந்தாலும் இந்த வாசம் அடிச்சுன்னா பசங்க கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்க மாட்டாங்கப்பா, அதனால வேண்டாங்க நான் வந்துட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க, சாப்பிடும்போது பார்க்கலாங்க எப்படிங்க என்ன ஏதுங்கிறது. ஓகேங்க. நாளைக்கு கீரை பொரிக்கிற ரெடி ஆயிடுச்சு. அது மேட்ச் பாருங்க, ட்ரெஸ்ஸும் பச்சை, அதை வச்சிருக்கிற முறமும் பச்சை, கீரையும் பச்சை, ஒரே பச்சை தானுங்க. சின்ன மேட்ச்சு காலங்காலத்துல மேட்ச் அண்டு மேட்ச் எழுதிய முறத்துலேருந்து மேட்ச் பண்ணி இது பண்ணுறது பாருங்க. எங்கள் சத்யா மட்டும்தானுங்க பட்டையை கிளப்புறாங்க. ஆமாங்க,
அவன் பொரிச்சு வச்சுட்டா காலையில டக்குன்னு எடுத்து கடைஞ்சிக்கலாம். நீ நாளைக்கு எங்களுக்கு தானேங்க இந்த கீரை, இவங்க போயிடுவாங்க டாட்டா பை பைன்னு. நாளைக்கு எங்களுக்கு நானும் மதியம் ஷூட்டிங் தாங்க. அதனால சரி பொரிச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டுங்க. சரி அழுகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால
ஆமாங்க, இது வாடுற மாதிரி போயிடுச்சுன்னா பொறிக்க முடியாத போயிடும் ஒரு இதுங்க. இப்போ நல்லா தலை தலை தலைனுங்க காலையில் அப்புறம் நேரமும் போ அப்படியே பொறிச்சிட்டு பிடிங்கிட்டு வந்ததோட அப்படியே இருக்குங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
வேற பிடிங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ அதனால பொறிச்சு வச்சிடலான்னு பொறிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்க. எனக்கு பார்த்த உடனேயுமே அந்த ஆள் எல்லா ட்ரெஸ்ஸு இந்த மோரா கீரை எல்லாம் பச்சையான்றதுனால சரி ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு தோணுதே. டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்தது. இந்த ஆளுக்கே தெரியாது என்ன வச்சா பண்ணுறீங்க அப்படின்னுது. இந்த மேட்சுங்கிறதுனால ஒரு வீடியோ எடுத்தாச்சுங்க. சாப்பாடு கம்மியாகவும் சொன்ன மாதிரி எல்லாம் வரணும்.
இந்தாங்க.
ஆ okay done.
ஆமாம், இது எதுக்கு பக்கத்தில் பேட்டு ஐபிஎலுக்கு போகிறீங்களா?
ஆமாம், ஐபிஎல்ல இப்போ எல்லாம் சோத்து பண்ணி அதுக்காக போகலாம்னு வச்சுருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், ஏதோ ஒரு தேவைக்காக நீ ஒன்று காலையில் சொன்னீங்க அதுக்காக வச்சுருக்கிறேன்.
ஆமாம், கருப்பணசாமினா வீச்சருவா அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. நீங்க என்னமோ பேட் வச்சிருக்கீங்க.
ஓ பீச்சில் வச்சிருந்தா எனக்கு கொண்டு போய் ஜெயிலில் வைக்கிறதுக்கு. என்னைய மட்டும் வைக்க மாட்டாங்க சார், உன்னை சேர்த்து கொண்டு போல வைப்பாங்க.
வைப்பாங்க வைப்பாங்க.
பின்ன சேனல் ஆர்ஐடி வேறு சாமி இருக்குது. ஆயுதங்களை காமிக்கக்கூடாது, இது ஆயுதம் கிடையாது. அதுக்கு
ஓ, அதுக்காக பேட்டு.
அதுக்காக பேட்டு கறிவர் சிக்கன்
சிக்கன் ஈரல் நீங்க கேட்டதெல்லாம் ஒன்னொன்னா வருது. நல்லா பார்த்துங்க.
ஒன்னொன்னா வருது, கம்மியாகல வருது. ஆ சரி போ, சாப்பிட்டு வாங்கிக்கலாம். Okay done.
சாப்பிடாம மட்டும் இருங்க.
எங்க இன்னொன்னுக்கான முட்டை எங்க?
ஆ?
முட்டை முட்டை
முட்டையா? எத்தனை முட்டை வேணும்?
காலையில் நீ ஒரு வார்த்தை சொன்னதுக்கு சீர் சரி. எத்தனை முட்டை வேணுமா?
எத்தனை? ஆ
ஆஹா பரவாயில்லையே,
சொல்லுங்க, எத்தனை முட்டை வேணும்
இதுதானப்பா ஒய்ஃபுங்கிறது. பரவாயில்லையே. ஏய் எங்கடி ஃப்ரிட்ஜுக்கு எடுத்துட்டு இருக்கிறியா? ஊசனாயி
உங்களுக்கு? எத்தனை முட்டைன்னு மட்டும் சொல்லுங்க. நீங்க தானே முட்டை வேணும்னு சொன்னீங்க. இந்தாங்க.
முட்டை வேவிச்சு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களாக்கு?
வேக வச்சுறது இருந்தா உங்களுக்கு என்ன, பச்சையா இருந்தா என்ன? நீங்க கேட்டது முட்டை. இந்தாங்க. உங்களுக்கு எப்படி வேணும்? தனித்தனியா வேணுமா, இப்படி கவரோட வேணுமா, எப்படி வேணும்?
ஏய் இதெல்லாம் இது இதெல்லாம் எங்காச்சும் நடக்குங்களா? இங்க வாருங்க. முட்டை வேணும்னு சொல்லியிருந்தேனா அதுக்காக
அட ஏங்க, யாராச்சும் இந்த மாதிரி கொடுப்பாங்களா? கவர் நிறைய முட்டை. ஒரு முட்டை ரெண்டு முட்டை தான் கொடுப்பாங்க. நான் உங்களுக்கு கவர் நிறைய கொடுத்தேன்.
ஏனுங்க நான் பாம்பா உடச்சு உடச்சு வாயில் ஊற்றிக்கிறதுக்கு
சொல்ல முடியாது, ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்க்கறக்கா?
கருப்பணசாமிக்கு பிடிச்சாலும் பிடிக்கும்.
ஆனால் உண்மையாலுமே ஒரு ரெண்டு செகண்டுக்கு முன்னாடி இவ்வளோ வாழ்க்கை வாழ்த்துனே பரவாயில்லையே, வீட்டுக்காரி இத்தனை முட்டை வேவிச்சு வச்சிருப்பாளா நினைச்சதுக்கு
நான் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டேன். இலை ஒன்று தான் இல்லை, மீதி எல்லாமே நான் போட்டேன்.
போட்ட முட்டை மட்டும் ஏன் இந்த கொடுமையில் பண்ணி வச்சிருக்கீங்க?
ஆ போதும் உங்களுக்கு பச்சை முட்டை தான் கரெக்ட். இதை மட்டும் சாப்பிடுங்க போதும்.
நீ ஏதோ பரவாயில்ல, பால் முட்டையை கொண்டு வந்து வைக்காத இருந்தீங்க, பரவாயில்ல.
அது நாகம்மாளுக்கு அப்படி கருப்பணசாமிக்கெல்லாம் வைக்கக்கூடாது.
ஓ அப்ப இந்த மாதிரி வச்சிடலாங்க. ஓகேங்க. சரி எப்படியாங்க காலையிலேருந்து அப்படி இப்படின்னு ஓட்டு அடிச்சு ஏதோ ரெடி ஆயிருச்சு. நீ சாப்பிட வேண்டியதாங்க. வாங்க சாப்பிடலாம்.
ஓகே, என்னடாச்சு? சப்பாத்தியா? ஓகே, ரெடி பண்ணு. எனக்கு வந்து ஸ்கொயர் சப்பாத்தி.
அதாங்க சிக்கன் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிசயமாக ஸ்கொயர் சப்பாத்தி கொண்டு போகிறேன்ட்டாங்க. இல்லைன்னா இட்லி தோசை இதுதாங்க கொண்டுட்டு போவாங்க. இன்றைக்கி தான் அதிசயமாக ஸ்கொயர் சப்பாத்தி வேணும் அப்படின்னாங்க. அதாவது இந்த லேயர் சப்பாத்தி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவலுக்கு ஸ்கூல் லஞ்சுக்கெலாம் கொடுத்து விட்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி லேயர் சப்பாத்தி கொடுத்து விட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆச்சுனாலுமே சாஃப்டாகவே இருக்குங்க. நம்ம சாதா சப்பாத்திலாம் கூட கொஞ்சம் ஹார்டாயிரும். இந்த மாதிரி லேயர் சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டிங்கன்னா ஸ்கூல் டிஃபனுக்குலாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா புரோட்டா மாதிரி இருக்கும். நல்லா லேயர் லேயராக சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். அது இவங்களுக்கு வந்து நெய் ஃப்ளேவர் பிடிக்காது. நம்ம வந்து உள்ளே அப்ளை பண்ணுறது நெய் அப்ளை பண்ணோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இவங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனால நான் வந்து ஆயில் தான் அப்ளை பண்ணுறேன். நீங்கள் குட்டீஸ் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நெய் அப்ளை பண்ணி நல்லா மடக்கி போட்டு வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து ஒரு நாளைக்கு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா சொல்லுங்கள். நான் வேணால் ஷார்ட்ஸில் வேணால் உங்களுக்கு அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி லேயர் சப்பாத்தி தெரியாது அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதனால் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பத்து மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. நான் இப்போ ஈவினிங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அது சிக்கன் கிரேவிக்கு நல்லா மேட்சாகவும் இருக்குங்க. அதனால் லேயர் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு.
ஓகேடா, ஒரு அஞ்சு சப்பாத்தி போகுது, ரெடி பண்ணு.
போதுமா?
ஓகே,
ஓகேங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையிலேருந்து தொடர்ச்சியாக சிக்கன் வாங்கினதுலேருந்து செஞ்சது சாப்பிட்டது
என்னென்ன ரூட்டியெல்லாம் பண்ணுவோம் எல்லாமே இதில் போட்டிருக்குறேங்க.
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
கண்டிப்பாக எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் தான் எங்களுக்கு முக்கியமாக நீங்கள் அதிகமாக பண்ணணும். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். Thank you.
ஓகேங்க, பாய்.